ஹலோ மக்களே நம்ம நடிகர் அஜித்குமார் அவர்களுடைய ஒவ்வொரு செய்கையுமே சோசியல் மீடியால எப்பயுமே ட்ரெண்டில் தான் இருக்கும் அந்த வகையில சமீபத்தில் அஜித்குமார் அவர்களுடைய பிக்சரும் அண்ட் அவருடைய டேட்டும் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அஜித்குமார் அவருடைய மனைவி ஷாலினி மகன் ஆத்விக் எல்லாரும் சேர்ந்து கேரள மாநிலம் பாலக்காட்டில் இருக்கக்கூடிய ஊட்டுக்குலங்கர பகவதி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க அவங்க ஃபேமிலியோட பாரம்பரிய உடை அணிந்து அவர் எடுத்துக்கிட்ட பிக்சர்ஸ் தான் சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு இந்த ஆன்மீக பயணத்துல அஜித் குமார் அவருடைய வலது மார்புல ஒரு டேட்டு குத்திருக்காரு அத ரசிகர்கள் முதன்முறையா பார்த்தது மட்டும் இல்லாம இந்த டேட்டுல இருக்கிற கடவுள் யார் அப்படின்னு கேள்விகளை கேட்டுட்டு அந்த டாட்டூ அஜித்தோட குல தெய்வமான பகவதி அம்மனுடைய உருவம் அப்படின்னு கூறப்படுது கார் ஒரு பக்கம் சினிமானு பிஸியா இருந்தாலும் அஜித் குமார் அவருடைய ஆன்மீகம் குடும்ப மதிப்புகளை எப்பயுமே ரொம்பவே ஃபாலோ பண்றாரு அப்படிங்கிற மாதிரியும் அண்ட் எந்த அளவு கடவுள் நம்பிக்கை இருந்தா அவர் டாட்டூவை குத்தி இருக்காரு அப்படின்னு ரசிகர்கள் இந்த இருக்காங்க அண்ட் அஜித் குமார் அவர்கள் இப்போ அடுத்ததா இன்னொரு ஒரு திரைப்படம் நடிக்க போறாரா இந்த திரைப்படத்துக்கான எல்லா வேலையும் ஆரம்பமாக போகுது அதனாலதான் இந்த சாமி தரிசனம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வெளியாகி இருக்கு இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க